அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் எந்த ஒரு செயல் ஆரம்பித்தாலும் அதை தொடர்ந்து சாதிக்கும் வரை செய்யாமல் விட்டு விடுகிறீர்கள். அது எந்த செயலா இருக்கட்டும், ஒரு சாதாரண செயலா கூட இருக்கட்டும், அதை ஆரம்பிக்கிறீங்க, அதில் வெற்றி பெற வேண்டும், அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அதை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு விடாமுயற்சியானது, ஒரு ஆர்வமானது உங்களிடையே இருப்பதில்லை. அது எதுவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வந்திருக்கிற கஷ்டமா இருக்கட்டும், அல்லது வேதனையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, இல்ல நான் இதை நோக்கி பயணம் செய்கிறேன்னு கொஞ்ச தூரம் போறீங்க, நின்னுறீங்க. மனசுல ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஆனா அதை முடிக்க வரை நீங்க போராடுறீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு புக் எடுக்கிறீங்க, இதை முடிச்சிட்டு தான் படுப்பேன்னு செய்றீங்களா? கிடையாது. வாக்கிங் போகணும்னு முடிவு பண்றீங்க, 2 நாள் போறீங்க, அப்புறம் விட்டுடுறீங்க. நானு இனிமேல் புகை பிடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை முயற்சி பண்றேன், ஒரு 3 நாள் பிடிக்காத இருக்கிறீங்க, 4வது நாள் மறுபடியும் பழைய பழக்கத்துக்கு போயிடுறீங்க. நான் மது அருந்தாம இருக்கிறேன், முடிவு பண்ணி இருக்கிறேன், என்னால என் குடும்பம் கெட்டு போகுது, சமுதாயத்துல என்னை எல்லாரும் ஒரு மாதிரி அசிங்கமா பார்க்கறான், கேவலமா பார்க்கறான், அதனால நான் குடிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறீங்க. அந்த வைராக்கியம்னா இப்போது 3 நாள்ல போயிடுது. இந்த மயான வைராக்கியம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. என்னன்னா, எல்லாம் செத்த பிற்பாடு கூட அந்த மயான காட்டுக்கு, சுடுகாட்டுக்கு போவோம். அங்க என்ன பேசுவோம்? என்னப்பா வாழ்ந்தான் அவன், திடீர்னு போயிட்டான்பா, வாழ்க்கைன்னா இதுதான்பா, இந்த வாழ்க்கையை நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லப்பா. இப்படி மனசுக்குள்ள 1000 எண்ணங்கள் ஓடும். அவனை மாதிரி நான் குடிச்சிட்டு சாவ போறது இல்லப்பா அப்படின்னு நினைக்கிறோம். அவன் செத்தவன் குடிக்காரன். அந்த வைராக்கியம் எங்க இருக்குதுன்னா, 2 நாள்ல இவன் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருவான். உங்களுடைய பலவீனமே அதுதான். அப்போ நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கணும் நினைச்சீங்கன்னா உங்களால் முடிந்த வரை முயற்சி செய்யுங்க. முயற்சி திருவினையாக்கும்.
சொல்லிட்டார்ல வள்ளுவர், முயற்சி திருவினையாக்கும். அப்ப உங்களுடைய தொடர்ந்த முயற்சி இருந்தால்தான் அதனால உங்களை வெற்றி பெற முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட இதை நான் முடிக்காத வர்றதில்லை ஆனா முயற்சி செய்யுங்க. முயற்சியே செய்யாத என் பிரச்சனை எல்லாம் என்னை விட்டு போகணும், முயற்சியே செய்யாத என் கஷ்டமெல்லாம் என்னை விட்டு போகணும். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளும் போகாது, உங்களுடைய வறுமையும் போகாது. அப்ப நீங்க காலம் பூரா பிரச்சனையோட தான் இருப்பீங்க, வறுமையோட தான் இருப்பீங்க. ஒன்றை மனதில் நினைத்து விட்டால் அதை முடிக்கின்ற வரை போராடக்கூடிய குணம் இருக்க வேண்டும். போராடு, தொடர்ந்து போராடு. அந்த வெறித்தனமானது எப்போது உங்களுக்கு வருகிறதோ அப்போது சின்ன சின்ன காரியங்களை கூட, செயல்களை கூட நீங்கள் படிப்படியாக முடித்து காண்பிக்கின்ற வல்லமையானது உங்ககிட்ட இருக்கும். நான் முயற்சி பண்ணிட்டேங்க, ஆனா என்னால முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாலும் என் பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியே வர முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாலும் என் வறுமையிலிருந்து என்னால் வெளியே வர முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என் கஷ்டத்தை என்னால போக்கிக்க முடியல. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என் கடனை என்னால அடைக்கவே முடியல. சொல்றீங்கல்ல, எத்தனை விதமான விஷயங்கள் இது போல உங்ககிட்ட இருக்குதுன்னு கொஞ்சம் உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க. முயற்சி செய்தீங்களா? ஒரு 4 நாள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு மாதம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அப்புறம் விட்டுடுவீங்க இல்லையா? ஆனா உயிரினங்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய முயற்சியை செய்கிறது என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதை போய் பாருங்க நேர்ல. ஒரு தூக்கணான் குருவியானது அந்த கூட்டை கட்டி முடிக்கின்ற வரை அது உறங்குவதில்லை, உண்ணுவதில்லை. அது எப்படி அந்த கூட்டை கட்டி முடிக்குது? ஒரு என்ஜினியர்னால கூட அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ஃபார்மா அந்த கூட்டை கட்ட முடியாது. அது மழையில் நனையுது, ஆனா அந்த மழை நீர் உள்ள ஒரு சொட்டு கூட போகாத அளவுக்கு கான்கிரீட் மாதிரி அது நார்கள்லயே பின்னி பிணைக்கின்ற அந்த ஆற்றல் இருக்குது பாருங்க. ஒரு சாதாரண தூக்குனாங்குருவிக்கு கூட தான் எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெறுகிறது.
அதுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு பாருங்க. அந்த கூட்டுக்குள் மாலை வேலைக்கு மேல இருட்டாயிட்டா என்ன பண்றதுன்னு அதுல ஒரு லைட்டை செட் பண்றது பாருங்க. அதனுடைய அறிவு எந்த அளவுக்கு கூர்மை பாருங்க. ஒரு விளக்கு பூச்சியை கொண்டு வந்து சிறிது சேற்றை கலக்கி அந்த விளக்கு பூச்சியை அதுல வச்சிருது. அந்த மின்மணி பூச்சி விளக்கானது உங்களுக்கு நைட் லேம்ப் மாதிரி அந்த தூக்கணாங்குருவி கூட்டுல ஒளி பெறுவதை பாருங்கள். உயிரினங்கள் எல்லாம் மனிதனை தவிர மற்றவை எல்லாம் தான் எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெற்றே தீர்கிறது. எங்கேயோ இருக்கிற 6000, 8000, 10,000 கிலோமீட்டர்ல இருக்கிற பறவையானது இப்போ இந்தியாவை, தமிழ்நாட்டை நோக்கி வருகிறது. அதை ஆரம்பிச்சு எப்போ போகணும்னு முடிவு பண்ணுதோ அங்க பறக்க ஆரம்பிச்சது பாருங்க. அது வந்து முடிக்கின்ற நேரம் வரை நான் ஸ்டாப்ல 6000 கிலோமீட்டர் அது பறந்து வருகிறதே, அதனுடைய முயற்சி எப்படி மகத்தானது பாருங்க. ஜீவராசிகள் எல்லாம், உயிரினங்கள் எல்லாம் தான் எடுத்துக்கொண்ட செயலை முடிக்கின்ற வரை உண்ணுவதில்லை, உறங்குவதில்லை. ஆனா மனிதன் மட்டும்தான் சோம்பல்லையே இருக்கிறான். எதையும் சாதிக்கணுன்ற எண்ணமே கிடையாது, வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற எண்ணமே கிடையாது. எதை எடுத்தாலும் இறைவன் மேல போட்டுறது பழிய. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உங்களால் முயன்ற வரை நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களால் எந்த கட்டத்துல உங்களால் கடைசி வரையும் முயற்சி செய்து என்னால் இதற்கு மேல் முயற்சி செய்ய முடியாது என்று நினைக்கிறீர்களோ அப்போது இறைவன் வந்து உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களை எதை நீங்க முடிக்கலையோ அதை முடித்து வைக்கின்ற வேலையை அவன் செய்கிறான். அந்த இறை சக்தி உங்களுக்கு உதவி புரிகிறது, ஆதரவு தருகிறது, அது மீதி காரியத்தை முடித்து வைக்கிறது. அது எப்போ வருதுன்னா, எவன் ஒருவன் தன்னுடைய முயற்சியில் கடைசி வரை முயன்று முடியவில்லை என்ற ஒரு மனப்பான்மையானது அவனுக்கு வருகிறதோ அப்படிப்பட்டவனுக்கெல்லாம் இறை சக்தியானது கை கொடுக்கிறது, அவனை தூக்கி விடுகிறது, வெற்றி பெற செய்ய வைக்கிறது. முயற்சியே இல்லாத யாருக்கும் இறைவன் உங்களுக்கு கருணை காட்டுவதில்லை, இறைவன் உங்களுக்கு ஆதரவு தருவதில்லை, இறையே அன்பு உங்களுக்கு கிடைப்பதில்லை. அதை சரியாக சிந்திச்சிங்க. அப்துல் கலாம் அவர் சொல்கிறார், நான் முயற்சி செய்து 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 என்னுடைய முயற்சியில் நான் தோல்வி அடைந்தேன். அப்ப எனக்குள்ள ஒரு குரல் கேட்டது, தொடர்ந்து முயற்சி செய், நான் உனக்கு ஆதரவு தருகிறேன், உன்னை வெற்றியடைய வைக்கிறேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் குரல் எனக்கு கேட்டது. அடுத்த முறை நான் முயற்சி செய்தேன், அதில் வெற்றி பெற்றேன் என்று அவரே கூறும்போது நாம எவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு பாருங்க. அப்போ ஒரு செயலை, ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்களால் எப்போது முடியாத நிலை வருகிறதோ அப்போது இறை சக்தியானது உங்களுக்கு கை கொடுத்த அந்த காரியத்தை, செயலை முடித்து வைக்கின்ற வேலையை இறைவன் செய்கிறான் என்பதை நம்புங்கள். வெற்றி பெறுவீர்கள். சந்தோஷம்.